கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் நாகை வயக்கோட்டை நாடு வந்திருந்த சின்னம் திருப்பூர்பட்டி வடமாடு புகழ் மகேந்திர பூபதி அவர்களுக்கு கொண்டாடி போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறது. அவர்கள்தான் கண்டாங்கிப்பட்டி கருப்பு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கொண்டாடி போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மேலும் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற கருவாகை அன்பு தம்பி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அச்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எம் பன்னீர்செல்வம் சார்பாக சக்கந்தி முனியாண்டி துணையோடு எம் என் கே குணபாலன் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுவை தீமொழி சார்பாக மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலர் துணையோடு குருவித்துறை சண்டியர் பணி நிலைக்குழு வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற பருவாக்கை உரிமையாளர் அன்பு தம்பிக்கு விழாக்குழுவின் சார்பாக கொண்டாடி போட்டி போலாம் சொல்லப்பட்டார்கள்.
எங்களை அழைத்து இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நான்காண்டு காலமாக எங்களை அழைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறுத்தை கனி அவர்களுக்கு எங்களுடைய வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாகவும் வர்ணியாளர் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அவருடன் பயணித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல் உலகங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இருக்கிறாங்க, ஏற்றுங்க, இருக்கிறவங்க சுருங்கி என்னன்னு தெரியல.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா, ஐயா வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே வெள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீர நாயகனா, ஐயா இந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக கொடிக்குளம் பாபு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வீட்டில் போய் அத்தாச்சி சோறு போடாதுன்னு நினைக்கிறேன். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்ல போவதியார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அள்ளி மலரெடுத்து யா புதுப்பட்டி மண்ணுதா எங்க பூமி ஐயன் எழுச்சி தமிழர் அருளால் ஆடுகிறார் திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு. காலையா
காலை
நடந்து முடிந்த சுற்றில் நடந்து முடிந்த சுற்றில் புதுவை கனிமொழி குரூப் சார்பாக மதுரை ஐயனார் ஊர்காவலர் துணையோடு குருவித்துறை சண்டியர் பவித்ர நினைவு வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கப்படுகிறது. சேப்பாக இறங்க வீரர்களை பாராட்டி கொல்லிக்குளம் பாபு சார்பாக இருபத்தி ஒரு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த
அருமை தம்பி பவித்ரன் நினைவு குழு விழா குழுவின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். குருவித்துறை அருமையான
பவித்ரன் நினைவு வெற்றி பெற்ற
சார்பாக இந்த பரிசு கொடுக்கப்படுகிறது. வீரர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. நினைவு பரிசு கருவா பாய்ஸ் அருமை நண்பர் கே வேட்டி அவர்களும் கொடிக்குளம் பாபு அவர்களும் நாகராஜ் பூல் அவர்கள் மொத்தம் ஆறு பாய்ஸ் அவர்கள் வழங்குகிறார்.
இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாங்க, வாங்க. தம்பி கொஞ்சம் பொறுமையா இருங்க, சாப்பாடு சாப்பிட்டு வாங்கிட்டு வரும்பா.
இந்த விழாவிற்கு வருகின்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஐந்தாம் பகுதி செயலாளர் அண்ணன் புதூர் பிரபாகரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனுப்பிச்சுடுங்க, நான் அப்புறம் கொடுத்துறேன்.
இந்த கூட்டத்திற்கு வருகின்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஐந்தாம் பகுதி செயலாளர் அண்ணன் புதூர் பிரபாகரன்.
மாட்டிய உரிமையாளர் சிறப்பு
இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ள அண்ணன் ராஜா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக சால்வை வைத்து மரியாதை செய்யப்படுகிறது.